கஞ்சா இல்லாத இடம் இல்லை. ஆனா குடியாவது வெளியே தெரிஞ்சிடும். இன்னைக்கு கஞ்சா பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்து எல்லாரையும் நாசப்படுத்திடுது. அதனால எல்லாரும் மனம் திரும்பணுன்றது தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. ஒருவரும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல, எல்லோரும் மனம் திரும்பணும். ஆண்டவர் அதுதான் விரும்புறாரு. ஆண்டவர் நம்ம கிட்டங்க பொண்ணையோ பொருளையோ எதையுமே எதிர்பார்க்கல. நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து? நம்ம கிட்ட அன்பை தாங்க எதிர்பார்க்கிறாரு. நம்ம இருதயத்தை தான் அவர் கேட்கிறாரு. அதனால அவர் சொல்ல வார்த்தைகள் கட்டுப்பட்டு நம்ம நல்ல அன்போடவும் கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியும் சமாதானமான உள்ள ஒரு வாழ்க்கையும் தாங்க நம்ம வாழணும். அதை தவிர நமக்கு வாழ்க்கையில வேற ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு காலையில இருந்து இரவு வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கஷ்டப்படுறாங்கன்னா எதுக்காக கஷ்டப்படுறாங்க? தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்துவதற்காகவா? தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்துறதுக்காகவா? தன்னுடைய ஆஸ்து ஆத்மாவை நஷ்டப்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா குடிக்கும் போது தன்னுடைய ஆத்மா நஷ்டமடையுது. கஞ்சா என்கிற போதைப் பொருளால ஆத்மா நஷ்டப்படுது. கெட்ட பழக்கங்களால அநேக இடங்கள்ல ஆத்மா நஷ்டப்படுது. இதையெல்லாம் நம்ம வந்து நஷ்டப்படுத்தாம பாதுகாக்கணும்னா நம்ம வந்து நல்வழியில இருக்கணும். அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறாருங்க. அதே மாதிரி நம்ம பூமியில பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அநேக எந்த நேரமும் பார்த்தா பணம் பணம்னு ஓடுறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வசனம் சொல்றாரு வேதத்துல, பூமியிலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே துருவாவது பூச்சியாவது கெடுத்து விடும், திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே புருவாவது துருவாவது பூச்சியாவது அவைகளை கெடுப்பதும் இல்லை, அங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவதும் இல்லை. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ உங்கள் இருதயமும் அங்கே இருக்கும் என்று சொல்றாருங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பொக்கிஷத்தை நோக்கி இருக்கும்போது நம்ம அதே சிந்தனையில தான் இருப்போம். அதனால நம்ம எந்நேரமும் பணத்தை நோக்கி ஓடுறது ஒரு பக்கம் இல்லாமல் குடும்பத்தோடவும் நம்ம சமாதானமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். இந்த கெட்ட பழக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நம்ம குடும்பம் ஒரு நிம்மதி சமாதான சந்தோஷத்தை அடையுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் அநேகங்க. பூமியில பார்க்கும்போது ஒருத்தர் கூட நல்வழியில இல்லை, எல்லாருமே கெட்டு போய் தான் இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் வேதனையில உச்சத்துல இருந்தாங்க எல்லாருமே. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில தான் அவர் வந்தாருங்க. ஏன்னா இப்படியே விட்டா மக்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டுருவாங்க, இது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கிடுன்றதுக்காக ஆண்டவர் பூமிக்கு வந்தாரு. வந்து நம்மளை நல்வழிப்படுத்துவதற்காக தான் அவர் வந்தாரு.
அவரு வேதத்துல அநேக விஷயங்களை சொல்லியிருக்காருங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, ஏங்க ரெண்டாயிரம் வருஷமா வராரு இயேசு, வராரு வராருன்னு தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா இயேசு வர்ற மாதிரி காணுமேங்க, எப்ப பார்த்தாலும் அவர் வராரு வராருன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்கன்றாரு. அதுக்கு வேதத்துல அரு- ஒரு அருமையான ஒரு வசனம் ஒன்று இருக்குங்க. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் அவர் எல்லோரும் மனம் திரும்பும்படி நம் மீது நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார்னு ரெண்டு பேதுருல அவர் சொல்லியிருக்காருங்க. அதனால வேதத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே உயிருள்ளவைகள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மேல அன்பு வச்சிருக்காரு, நம்ம மேல இரக்கம் வச்சிருக்காரு, நம்ம சமாதானமா நம்ம சந்தோஷமா நம்ம நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறாருங்க. ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு பெரிய அன்பு வச்சிருக்காரு தெரியுங்களா? அதை ருசிச்சு பார்த்தா தான் நமக்கு எல்லாருமே அதை புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வாழ்ந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம். ஆனா எப்படி எப்படியோ நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா ஆண்டவர் எங்களை தொட்ட பிறகு எங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், எங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதி, சமாதானம், சந்தோஷத்தை எங்களுக்கு கிடைச்சது. இன்னைக்கு எங்க வாழ்க்கையில ஒரு நல்ல சமாதானம் இருக்கு. ஆண்டவர் தொட்ட பிறகு தாங்க அந்த வாழ்க்கையெல்லாம் எங்களுக்கு கிடைச்சதுங்க. அதனால இன்னைக்கு இந்த இடத்துல யாராவது ஒரு போதைக்கோ எதுலையோ அடிமையாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நல்வழி ஆகணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் நாங்கள் இங்கே பேச வந்திருக்கோம். நீங்க எல்லாரும் மனம் திரும்பணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, மனிதனால் கூடாதனால் தேவனாலே கூடும்.